கோமதி மீனா எல்லாருமே சேர்ந்து தங்கமயில உள்ளே போமா அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க. தங்கமயில் போயிட்டு பார்க்குறாங்க. சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்க கிரேப்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு சாப்பிட்டுட்டே அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. சரவணன் நல்லா பேசிகிட்டே இருக்காரு அவங்க அப்பா. ஐயோ எப்படியாவது போயிட்டு சரவணனை காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதி பார்க்குறாங்க. ஐயோ நான் போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டே இருக்காரு பாண்டியன். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சரவணன் வராரு. ரொம்ப லேட்டாக வராரு. என்ன அப்பா கிட்டேருந்து தப்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் செந்தில் எல்லாருமே கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே, அப்பா நல்லது தான் சொல்லித்தராரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி போ போ, டைம் ஆகுது போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக சொல்கிறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தா தங்கமயில் நல்லா தூங்கிட்டாங்க. ஐயோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு போல, அதான் தூங்கிட்டாங்க, நம்ம எழுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் படுத்துக்கிட்டாரு. ரொம்ப நேரம் கழித்து தங்கமயில் எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்க்குறாங்க. ஐயோ நம்ம தூங்கிட்டோமே, டைம் என்ன ஆகுது, இப்போ தான் 3 மணி ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அம்மா எவ்வளவோ சொன்னாங்களே தூங்கக்கூடாதுன்னு, ஆனால் நான் தூங்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழற சவுண்டு கேட்டவுடனே சரவணன் எழுந்துக்கிறாரு. எழுந்து என்னாச்சு தங்கமயில், நீ எதுக்காக இப்படி அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குது தங்கமயில், நான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால நீ தூங்கிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா, மணி 3 மணி தான் ஆகுது, நீ தூங்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்க மாமா நான் தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் நல்லா தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்தவுடனே போயிட்டு அடுப்பாண்டை பார்க்குறாங்க. பார்த்தா பொங்கல், இட்லி, சாம்பார் எல்லாமே பண்ணியிருக்கு. சரி வாசலாக தெளிக்கலாம்னு சொல்லிட்டு கோமதி வெளியே வராங்க. பார்த்தா சூப்பராக கலர் கோலம் போட்டு பூவெல்லாம் வச்சிருக்கு. யார் இது கோலம்லாம் போட்டிருப்பா, வீட்டில் உள்ள சமையல்லாம் பண்ணியிருக்கு, எல்லா வேலையும் முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. மீனா அப்படியே டைனிங் டேபிளில் தூங்கிட்டு இருக்காங்க. ஐயோ நல்லா தூங்கிட்டு இருக்கா, இவளை எழுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போகிறாங்க. அப்படியே எழுந்துக்கிறாங்க மீனா. என்னாச்சு அத்தை, என்னம்மா நீ இங்கேயே தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை நான் வந்தேன், இங்கே டீ குடிச்சிட்டு அப்படியே தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தூங்கிட்டியா, சரி நான் போயிட்டு வாசல் தெளிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை வாசல் ஏற்கனவே தெளிச்சு தான் இருக்குது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஏ ராஜகுட்டி நீ பண்ணிட்டியா சீக்கிரமா, உனக்கு டயர்டே ஆகாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா நானும் எதுவும் பண்ணலை அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அப்போ யார் பண்ணியிருப்பா அத்தை, நீங்கள் தானே எல்லாமே பண்ணியிருக்கீங்க, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பண்ணாத மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானும் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அப்போ யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே யோசிக்கிறாங்க. பார்த்தா தங்கமயில் வராங்க. என்ன ஒரே புகையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா சாம்பிராணி புகை. நல்லா குளிச்சுட்டு தங்கமயில் சாம்பிராணிலாம் போட்டுட்டு வராங்க. என்னம்மா நீ தான் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, நான் காலைல 4 மணிக்கு எழுந்துட்டேன். எழுந்துட்டு இட்லி பொங்கல் எல்லாமே பண்ணிட்டேன், வாசல் தெளித்து கோலம் போட்டேன், வீட்டு வெள்ளம் பார்த்துட்டு பின்னாடி கொஞ்சம் துணி இருந்தது அதையும் நான் துவைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாவா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சரி நான் உங்களுக்கு நீங்கள் என்ன குடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, காஃபி டீ ரெண்டுமே நான் போட்டு வச்சுருக்கேன், எல்லோரும் குடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஆ சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரி மாமா வருவார், நான் போயிட்டு அவருக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. மாமா உங்களுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு டீயே கொடுமா அப்படின்னு சொல்கிறாரு. டீ கொடுக்குறாங்க. வாங்கி குடிக்கிறாரு. அப்பா என்ன சூப்பராக இருக்குது, நான் இந்த மாதிரி ஒரு டீயை குடித்ததே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்குது டீ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே தங்கமயில் சிரிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. என்ன இவ வந்த அன்னைக்கு எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. இருக்கலாம்க்கா இருக்கலாம், ஏதோ இருக்குது இதில், இதை நம்ம கண்டுபிடிக்கணும், ஒரே நாள்லேயே இப்படி பண்ணால் எப்படி, போக போக தானே தெரியும் எல்லாமே அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க.